வணக்கம் நேர்களே, மற்றொரு நேருக்கு நேர நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. நம்முடைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியூடாக நாட்டினுடைய அரசியல், அதே போன்று சமூக பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றும் நம்முடைய நிகழ்ச்சியில் முக்கியமான ஒருவர் இணைந்து கொண்டிருக்கின்றார். ஜனநாயக மக்கள் காங்கிரசினுடைய பிரதி தலைவர் குமாரகுருபரன் அவர்கள் நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் அவரை நம்முடைய நிகழ்ச்சிக்குள் இணைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு வணக்கம். ஆம், முக்கியமாக அரசியல் களமானது சூடுபிடித்திருக்கின்றது என்றுதான் கூறலாம். ஏனெனில் ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் என்ற இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. அதில் ஜனாதிபதி தேர்தலா முதலில் இடம்பெறப் போகின்றது அல்லது பொது தேர்தலா முதலில் இடம்பெறப் போகின்றது என்ற ஒரு கேள்விகள், விமர்சனங்களுக்கு உள்ளான ஒரு விடயமாக அந்த விடயம் இருக்கின்றது. அதற்கு இடையில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் குறிப்பிட்ட ஒரு கருத்து, அதன் காரணமாக ஜனாதிபதி தேர்தல் காலம் தாழ்த்தப்படுமா என்ற ஒரு சர்ச்சையும் தோன்றியிருக்கின்றது. இப்படியான பின்னணியில் ஜனநாயக மக்கள் காங்கிரசினுடைய நகர்வுகள், அரசியல் நகர்வுகள் எவ்வாறாக அமைய பெற்றிருக்கின்றன?
நாங்கள் ஜனநாயக மக்கள் காங்கிரஸை பொறுத்தவரையிலே நாங்கள் ஆசனங்களுக்காக அரசியல் செய்பவர்கள் அல்ல. அதனாலும் எங்களை பொறுத்தவரையிலே எமது மக்களுக்கு எங்கள் எவ்விதமான வசதிகளை செய்ய முடியுமோ அவற்றை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் நாங்கள் குரல் கொடுப்பதாகவே அமைத்திருக்கின்றோம். நாங்களும் ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்பது ஒரு முக்கியமான விடயம். அந்த வகையிலே நாங்கள் தொடர்ந்து செயற்படுவோம். தேவையானவற்றை அரசியல் ரீதியாகவும் பொருளாதார அபிவிருத்தி ரீதியாகவும் பேசிக்கொண்டிருப்போம்.
அதிலும் முக்கியமாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கி பண்டார அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், ஜனாதிபதி தேர்தலை 2 வருடங்களுக்கு காலம் தாழ்த்துவதற்கான ஒரு யோசனையை முன்வைத்தது மாத்திரமல்லாது அனைத்து கட்சிகளும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அந்த கோரிக்கையானது அரசியல் களத்தில் அனைத்து எதிர்கட்சிகளாலும் விமர்சிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு காண்கின்றீர்கள்?
அதாவது இல்லை, ரெண்டு விடயமாக பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், இந்த நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்கு போனால் கொலையாளிக்கும் ஒரு சட்டத்திறனை பேசுவார். அதுபோல இதில் ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம். ஒன்று, இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக அதல பாதாளத்தில் விழுந்திருந்த நேரத்திலே, யாரும் முன்வராத நேரத்திலே கட்சியை விடுத்து ஒரு உலகம் நம்பக்கூடிய, சர்வதேசம் நம்பக்கூடிய ஒருவராக இலங்கையிலே திகழ்ந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த நாட்டை இந்தளவு தூரத்திற்கு மீட்டெடுத்திருக்கின்றார். எனவே அவருடைய பணி தொடர வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு போகலாம், 2 ஆண்டுகள் நீடிக்கலாம். சர்வஜன வாக்கெடுப்பை ஏற்கனவே ஜே.ஆர். ஜெயவர்தன அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் அதை விடுத்து ஜனநாயக ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது மக்கள் விரும்ப வேண்டும். இதனை மக்கள் ஆணையாக, அதாவது இந்த தலைவர் இப்படி செய்தார், இதன் மூலம் நாடு காப்பாற்றப்பட்டது என்பதனை மக்கள் ஆணையாக பெறுவதுதான் பெருமைக்குரியது ஒன்றாக இருக்கும். ஆதலினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு போவதே சிறந்த ஒன்றாக நான் பார்க்கின்றேன். நான் பார்ப்பதை விட சாதாரணமான ஒரு அரசியல்வாதிகள், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள், மக்கள் ஆணை மீது நம்பிக்கை வைத்தவர்கள், சர்வஜன வாக்கெடுப்பாக எடுக்கிற மக்கள் ஆணையை விட பொது ஜனாதிபதி தேர்தலில் சென்று வெற்றி பெறுவது என்பது ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதாக இருக்கும், ஜனநாயக உரிமைகளை உறுதிப்படுத்துவதாக இருக்கும், அதன் மூலம் நான் சிறந்த ஒரு மக்கள் ஆணையை பெற்றுக்கொண்டதாக இருக்கும். ஆதலினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு செல்வதே ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயம் என்று நான் பார்க்கின்றேன்.
அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கின்றதா?
நிச்சயமாக. ஏனென்றால் ரெண்டு விடயங்கள். ஒன்று, இவ்வளவு தூரம் இந்த நாட்டுக்காக தனது பங்களிப்பை செய்தவர் தன்னுடைய பங்களிப்பின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்ற பொழுது மக்கள் அவருக்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். மக்கள் அவருக்கு தான் வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் மக்களுடைய பிரச்சனை துயரமாக துன்பமாக வாழ்வாதாரம் ஒன்று இருந்த பொழுது அதை மீட்டவர் என்கின்ற வகையிலே அவருடைய பணி இன்னும் சில காலம் தொடர வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆதலினால் அவருக்கு வாக்களிக்கலாம் என்ற ஒரு தேவை இருக்கின்றது.
ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு வழங்கப் போகின்றது எதிர்காலம்.
இல்லை, ஒரு விடயத்தை நான் தெளிவாக சொல்ல வேண்டும். ஜனநாயக மக்கள் காங்கிரஸை பொறுத்தவரையிலே கட்சி அப்படி எந்த விதமான ஒரு முடிவையும் எடுக்கவில்லை, எடுக்க வேண்டிய நேரமும் வரவில்லை. ஏனென்றால் ஜனாதிபதி அவர்கள், அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களை பொறுத்தவரையிலே அவர் எந்த நேரத்தில் எந்த முடிவை எப்படி எடுப்பார் என்று சொல்வதற்கு இல்லை. அதனால் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட வேண்டும். அதற்கிடையே அவர்கள் எங்களுடைய குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் மலைய மக்களுக்கும் மலைய தமிழ் மக்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது, வடகிழக்கு தமிழ் மக்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் உத்தரவாதங்கள் அளிக்க வேண்டும். அது சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அல்லது அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், அல்லது ரணில் விக்ரமசிங்கே அவர்களாக இருக்கலாம். இதற்கான உத்தரவாதம் ஒன்று கொடுக்கப்பட வேண்டும். அதனால் தான் இந்த தனி வேட்பாளர் என்கின்ற தமிழ் தனி வேட்பாளர் என்கின்ற நிலையிலே நான் சற்று வேறுபட்ட கருத்தை கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நாட்டிலே எங்களை பொறுத்தவரையிலே எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு யார் உத்தரவாதம் வழங்குகின்றார்களோ அவற்றை அந்த நேரம் அலசி ஆராய்ந்து பார்த்துத்தான் ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் முடிவெடுக்கும். இதுவரை கட்சி ரீதியாக அப்படி ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை, எடுப்பதற்கான சூழ்நிலையும் வரவில்லை.
அந்த வகையில் எடுத்து நோக்கும் பொழுது பார்த்தீர்கள் என்றால் மலையக மக்களுக்கு வேறுபட்ட பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அதே போன்று தமிழ் மக்களை பொறுத்தவரையில் முக்கியமாக வடக்கு கிழக்கை சேர்ந்தவர்களுடைய பிரச்சனை மாறுபட்ட விதத்தில் காணப்படுகின்றது. இப்படியான பின்னணியில் தமிழ் வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விடயம் பொருத்தமானதாக இருக்குமா?
இந்த விடயம் திட்ட தெளிவாக நான் கடந்த வாரத்திலும் கூட ஊடகங்கள் வாயிலாகவும் தெரிவித்ததொன்று இது. அந்த விடயம், அதாவது தனி வேட்பாளர் என்பது ஒரு ஆரோக்கியமற்ற சூழ்நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தனி வேட்பாளர் அல்லது பொது வேட்பாளர் என்கிற கருத்தை முன்வைப்பவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல, அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு புரியாதவர்களாகத்தான் அவர்கள் செயற்படுகின்றார்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இன்று இருக்கின்ற நிலை எங்களுடைய அபிலாஷைகளை உலகம் அறியும். தமிழர் விடுதலை கூட்டணி உருவான பொழுதே அல்லது வட்டுக்கோட்டை மாநாட்டின் பின்னர், தமிழரசு கட்சியின் வட்டுக்கோட்டை மாநாட்டின் பின்னரும் தமிழர் விடுதலை கூட்டணி வெற்றி பெற்று பெருமளவிலே பாராளுமன்றம் சென்ற பொழுதும் எங்களுடைய அபிலாஷைகளை, எங்களுக்கான சுயநிர்ணய உரிமை பிரச்சனைகளை உலக அறிந்து விட்டது. அதன் பின்னர் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கிய பொழுது, நானும் அதில் ஒரு பங்காளன், தமிழ் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளராக நாங்கள் உருவாக்கிய பொழுது 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் ஏற்படுத்தியிருந்தோம். அதன் மூலமும் எங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்கான குரல், சுயநிர்ணயம் என்பது அக சுயநிர்ணய உரிமை, புற சுயநிர்ணய உரிமை என்று பார்க்கின்றோம். இதில் எதுவாக இருந்தாலும் கூட எமக்கென்ற ஒரு அரசியல் தீர்வுக்கான ஒரு மக்கள் ஆணையை தமிழ் மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே மீண்டும் இந்த மக்கள் ஆணைக்காக ஒரு வேட்பாளர் நிற்க வேண்டிய தேவை இல்லை. அதை விடுத்து சக்தி வாய்ந்த எமது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். நான் பெயர் குறிப்பிட விரும்புகின்றேன். ஏனென்றால் இதுவரை வரலாற்றை பார்க்கின்ற பொழுது இது சொல்வதில் தயக்கம் இல்லை. சாதாரணமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழர் விடுதலை கூட்டணி உருவாகிய பொழுது எவ்விதம் நாங்கள் ஒன்றுபட்டோமோ, அல்லது தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் கூட நாங்கள் தமிழர் விடுதலை தமிழ் தேசிய கூட்டமைப்பை எப்படி தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் ஒன்றுபட்டோமோ, அதே போல இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் கூட ஒன்றுபட்டு வேட்பாளரை நிறுத்துங்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் சுமந்திரன் அவர்கள், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், எங்களுடைய சித்தார்த்தன் போன்றவர்கள், விக்னேஸ்வரன் போன்றவர்கள், இப்படியான வல்லமை உள்ளவர்கள் ஒன்றுபட்டு தேசிய கட்சிகளுடன், இரண்டு தேசிய கட்சிகளுடனும் வெற்றி பெற வாய்ப்புள்ள இரண்டு தேசிய கட்சிகளுடனும் பேசி பேசி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு உத்தரவாதத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கான ஆதரவை கொடுப்பதுதான் நமக்கு ஆரோக்கியமானதாக அமையுமே தவிர வெறுமனே எங்கள் அபிலாஷைகளை உலகறிய செய்வதற்காக தேர்தல் நிற்பதில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. ஏனென்றால் எங்களுடைய வேட்பாளர் என்னுடைய தலைவர் குமார் பொன்னம்பலம் அவர்கள் போட்டியிட்ட பொழுது கூட அவருடைய இலங்கையிலே உள்ள ஒவ்வொரு தொகுதியிலும் அவருக்கு வாக்கு கிடைத்திருந்தாலும் கூட அது ஒரு சிறுதொகை 1 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் தான். தமிழ் மக்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளிலே 3 லட்சம் வாக்குகளை 4 லட்சம் வாக்குகளை எடுத்தால் கூட எங்களுடைய மக்கள் ஆணையை 8 லட்சம் தமிழ் மக்கள் நிராகரித்ததாகவே வியாக்கியானப்படுத்தப்படும். அது ஒரு முக்கியமான விடயம். அது மட்டுமல்ல, பேச்சுவார்த்தை மூலம் தான் இந்த நாட்டிலே தீர்வு காண முடியும். ஏனென்றால் மூன்றாவது சக்தி ஒன்றை நாங்கள் வளர்த்தெடுக்கவில்லை. உங்களுக்கு தெரியும், இறுதி போரிலே அது இந்தியாவாக இருக்கலாம் அல்லது தென்னாப்பிரிக்காவாக இருக்கலாம் அல்லது எப்படிப்பட்ட ஒரு நாடாகவும் இருக்கலாம், நேசக்கரம் நீட்டவில்லை என்பதை நாங்கள் என்ற உண்மையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களுக்காக, போராளிகளுக்காக அல்ல, இராணுவத்துக்காக அல்ல, பொதுமக்களுக்காக நேசக்கரம் நீட்டப்படவில்லை. ஆதலினால் எங்களுக்கு மூன்றாவது ஒரு சக்தி ஒன்று இல்லை. இன்று கூட இந்தியா வலியுறுத்த வேண்டிய ஒரு விடயம், இந்தியாவின் ஊடாக வந்த 13வது திருத்தத்தை முற்றிலும் நடைமுறைப்படுத்துவதற்கு பேச்சளவில் அல்ல செயலளவிலே செயற்பட வேண்டிய ஒரு தேவை இந்தியாவுக்கு இருக்கின்றது. ஆதலினால் நாங்கள் இங்கே இருக்கின்ற வெற்றி பெறக்கூடிய பெரும்பான்மை மக்களுடைய பெரும்பான்மை வாக்களை பெறக்கூடிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். சாதாரணமாக பார்ப்பீர்கள் என்றால் காணிகள் ஓரளவிற்கு எங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. அரசியல் கைதிகள் எல்லாம் பொது மன்னிப்பு அடிப்படையிலோ ஏதோ ஒரு அடிப்படையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றும் கூட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வடபகுதிக்கு அடிக்கடி சென்று வருகின்றார் அல்ல, சென்று எங்களுக்கு தேவையான வைத்திய தேவைகள், கட்டடங்கள், பாடசாலைகள் போன்றவற்றுக்கான சேவைகளை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கிறது. இவற்றை நாங்கள் மேலும் பெற வேண்டுமாக இருந்தால் வெற்றி பெறக்கூடியவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய பேரம் பேசுகின்ற சக்தியை நாங்கள் ஏற்படுத்த வேண்டுமே தவிர தனி வேட்பாளர் மூலம் நாங்கள் உலகத்திற்கு சாதனை எதையும் காட்டப்போவதில்லை, உலகம் எங்களுக்கு கை கொடுக்கவும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று புலம்பெயர்ந்த தமிழர்களால் பாரிய பொருளாதார விடயங்கள் முன்னெடுக்கப்பட முடியும். அவர்கள் கூட இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தித்தான் தங்களுடைய செயற்பாடுகளை செய்கின்றார்கள். அதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஜனாதிபதி மாளிகை எடுங்கள், அது என்று தமிழர்களால் ஒரு தமிழரால் அதை பெற்றுக்கொள்ள முடியும் இருந்தால் நாங்கள் அதுக்கும் அவருக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான ஒரு பேச்சுவார்த்தை தான். ஒவ்வொரு விடயங்களும் அரசியல் ஆட்சிக்கு வருவருடன் பேச்சுவார்த்தை இருந்தால் நாங்கள் தீர்க்க வேண்டியிருக்கிறது. மூன்றாவது ஒரு சக்தி நமக்கு இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு சாணக்கியமாக வல்லமை உள்ள நான் சொன்ன தமிழ் தலைவர்கள் ஒன்றுபட வேண்டும் எங்களுக்காக. அதாவது தமிழர் விடுதலை கூட்டணி உருவான பொழுது போல, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவானது போல, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவான பொழுது பலரை ஆயுதமேந்திய இயக்கங்கள் நாங்கள் சொல்லவில்லையா? அல்ல, நாங்கள் அவற்றையெல்லாம் விடுத்து நாங்கள் அரவணை ஒன்றுபட்டோம் தானே, ஒன்றுபட்டு இன்றைக்கு ஒன்றுபட்டு தானே இருக்கின்றோம். அதே போல வல்லமையுள்ள ஒருவராகவே தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களாலும் சாதிக்க முடியும். அவருடன் எங்களுடைய சுமந்திரன் போன்றவர்கள், சித்தார்த்தன் போன்றவர்கள், விக்னேஸ்வரன் போன்றவர்கள். நீங்கள் நினைக்கலாம் ஏன் நான் கஜேந்திரகுமாருடைய பேரை சொல்லவில்லை என்று. ஏனென்றால் அவருடைய சித்தாந்தம், அவருடைய கட்சியினுடைய போக்கு சற்று வேறுபட்டது. ஆனால் அவரும் இணைந்து வருவாராக இருந்தால் எமக்கு ஒரு பாரிய தலைமை ஒன்று இருக்கின்றது, சக்தி வாய்ந்த தலைமை இருக்கிறது. அது பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலம், பேரம் பேசுவதன் மூலம் எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்று நான் நினைக்கின்றேன்.
அதே போன்று அண்மைய வருடங்களில் தேர்தல்களை எடுத்து நோக்கும் பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பினூடாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகின்ற மக்கள் பிரதிநிதிகளினுடைய எண்ணிக்கையில் ஒரு வீழ்ச்சி போக்குதான் காணப்படுகின்றது. இப்படியான ஒரு பின்னணியில் ஒரு பொது தேர்தல் இடம்பெறும் பட்சத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகளினுடைய வடக்கு கிழக்கு மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன ஒருவேளை பொது தேர்தல் இடம்பெற்றால்.
நான் நினைக்கின்றேன் இதில் ஒரு சற்று தெளிவு ஒன்று தேவை. அதாவது யார் தெரிவு செய்யப்பட்டாலும் அது தமிழ் மக்களினுடைய பிரதிநிதி தான். உதாரணமாக எடுங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களே, தொடர்ச்சியாக ஜனநாயகத்தினால் வாக்களிப்பினால் வந்து கொண்டே இருக்கின்றார். அதே போல வருபவர்கள் எல்லாம் தமிழ் மக்களுடைய வாக்குகளால் தான் வெற்றி பெற்று வருகின்றார்கள். இந்த இடத்திலே என்னுடைய நண்பர் வரதராஜ பெருமாள் அவர்கள் அன்றொரு நாள் சொன்ன விடயம், சிலர் வல்லமை இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு வாக்களித்த மக்கள் தான் காரணம். எண்ணிக்கை குறைவு என்று நீங்கள் சொன்னீர்கள். அந்த எண்ணிக்கை குறைவினூடாக நாங்கள் வேறு ஒரு இனத்தவரை உள்ளு அனுப்பவில்லையே. எண்ணிக்கை குறைவுக்கு காரணம் தமிழ் மக்களுடைய வாக்காளர்களுடைய தொகை, தமிழ் மக்களுடைய தொகை. நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். புலம்பெயர்வினாலும் எங்களுடைய நாட்டு பிரச்சனைகளினாலும் எங்களுடைய சனத்தொகை குறைந்து கொண்டு போகின்றது. பாராளுமன்ற ஆசனம் என்பது எங்களுடைய மக்கள் தொகையிலே தான் தங்கியிருக்கின்றது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன், கடந்த 3-4 வருடங்களாக முதலாம் வகுப்பிற்கு அனுமதி பெறுகின்ற மாணவர்கள் தொகை குறைந்து விட்டது என்று சொன்னால் எங்களுடைய சனத்தொகை குறைந்து விட்டது. நாங்கள் பாரிய ஒரு பிரச்சனையை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவில் நாங்கள் மூன்றாவது சிறுபான்மையினமாக மாற வேண்டிய ஒரு நிலைக்கு, மூன்றாவது சிறுபான்மையினமாக வர நிலைக்கு வரப்போகின்றோம் என்று சொன்னால் அதற்கு எங்களுடைய இயற்கை தான் காரணமே அன்றி தமிழ் மக்கள் அல்ல. தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற அனைவரும் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் தான். வல்லமை உள்ளவர்கள், வல்லமை இல்லாதவர்கள், வெற்றி பேச்சோடு இருப்பவர்கள், இப்படியெல்லாம் இருக்கலாம். ஆனாலும் தொகை குறைவதற்கு காரணம் எங்களுடைய சனத்தொகை குறைந்து கொண்டு செல்கின்றது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, பொருளாதார வளர்ச்சி பற்றி நாங்கள் சிந்திக்கவில்லை. வடபகுதியிலே எதிர்காலத்திலே விவசாயம் செய்வதற்கு செய்யக்கூடிய மக்கள் இல்லாத போகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்றது. அதை எப்படி ஈடு செய்யலாம் என்பதற்கான தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன. நெல்லை விதைப்பதற்காகவும் தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன, இயந்திரங்கள் இருக்கின்றன. அரை வெட்டுவதற்காகவும் இயந்திரங்கள் இருக்கின்றன. நெல்லிலிருந்து அரிசி எடுப்பதற்காகவும் இயந்திரங்கள் இருக்கின்றன. எனவே தொழில்நுட்ப ரீதியாக நாங்கள் வளர வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இதற்கு ஒரு பாரிய கட்டமைப்பு தேவை. வெளியே புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வந்து தனித்தனியே சில சில வர்த்தக நிலையங்களை அல்லது சில சில பெரும் பெரிய வர்த்தகங்களை உருவாக்குகின்ற அதே நேரத்திலே பல தொழிற்சாலைகளை ஏற்படுத்துங்கள், வேலைவாய்ப்பை ஏற்படுத்துங்கள். அதே போல விவசாயத்திற்காக இயந்திரங்களை ஈடுபடுத்தி மக்களை விவசாயத்தை நாங்கள் பெருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு வர வேண்டும். ஒரு காலத்திலே இருந்த நெல் விளைவு இப்பொழுது இல்லை. ஆதலினால் நாங்கள் பல்வேறு விடயங்களிலே பின்தங்கி இருக்கின்றோம். அதிலே சனத்தொகையும் ஒன்று என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும்.
அதே போன்று எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வடக்கிற்கான விஜயத்தின் போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், 13வது அரசியலமைப்பு திருத்தத்தை முழுமையாக எந்த சவால்கள் வந்தாலுமே கூட தான் நடைமுறைப்படுத்துவேன், அதாவது அவர் ஆட்சி பீடமேறினால் அதனை நிச்சயமாக நடைமுறைப்படுத்துவேன், அதாவது எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் அவற்றையும் தாண்டி நடைமுறைப்படுத்துவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயம் சாத்தியமானதா? ஏனெனில் சில விடயங்களை இந்த 13வது அரசியலமைப்பு திருத்தம் நமது அரசியலமைப்பில் உள்வாங்கப்பட்டிருந்தாலுமே கூட சில ஏற்பாடுகளை நடைமுறைப்படுத்த முடியாமைக்கு சில சிக்கல்கள் காணப்படுகின்றன. இருந்தாலும் கூட எதிர்க்கட்சி தலைவர் இப்படியான ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் அவரால் அதனை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்குமா?
அதாவது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவினால் மட்டுமல்ல, ரணில் விக்ரமசிங்கே அவர்களாலும் சரி, அல்லது ஆட்சிக்கு வர விரும்புகின்ற எவராக இருந்தாலும் 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எங்களுடைய வடக்கு மாகாண சபை இயங்கியது, பல செயற்பாடுகளை செய்தது. ஆனால் வேகமாக செய்யவில்லை, அல்லது சில விஷயங்களை சட்டவாக்கம் செய்யவில்லை. சில விஷயங்கள் மாகாண சபையிலே சட்டவாக்கம் பெற வேண்டும், அவை ஓரளவுக்கு செய்யப்பட்டன. ஆனால் நான் நினைக்கின்றேன், அதாவது 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவது ஏற்கனவே 13வது திருத்தம் வட மாகாண சபையாக இயங்கியது. ஆக நாங்கள் கேட்பது போலீஸ் அதிகாரம் என்று சொல்கின்றோம். அந்த போலீஸ் அதிகாரம் கூட அதற்கான பிரதி போலீஸ் அதிபரை நியமிப்பது தேசிய மத்திய அரசாங்கம். ஒரு SSPயை நியமிப்பதும் அவ்விதமே. ஆதலினால் நாங்கள் ஒரு போலீஸ் அதிகாரம் என்று சொல்வது லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணுறதுக்கே தவிர இலங்கை அரசாங்கத்துடன் போராடுவதற்கு அல்லவே. அதனால் போலீஸ் அதிகாரத்தை தான் கேட்கிறோமே தவிர தமிழர்கள் தான் போலீஸாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கவில்லையே. அதனால் போலீஸ் அதிகாரம் என்பது சாதாரணமாகவே நடைமுறைப்படுத்தப்படக்கூடியது. அதனால் சஜித் பிரேமதாசா அவர்கள் அப்படி சொல்லியிருக்கின்றார், ஓகே, ஏற்றுக்கொள்வோம். ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அதை மாறாக சொல்கிறார்களா இல்லையா என்பதை ஆதலினால் தான் நான் சொன்னேன். தமிழ் கட்சிகள் தங்களுடைய கட்சி பேதங்களை மறந்து ஒரு சக்தியாக அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுத்தப்படுமானால், சஜித் பிரேமதாசா சொன்னால் நடக்குமா நடக்கவில்லையா என்பதை விட அவருடன் இவர்கள் ஒரு சொல்லிவிட்டீர்கள் வாருங்கள் ஒப்பந்தம் செய்வோம் என்று அவர்களை ஒப்பந்தம் செய்ய வைப்பீர்களாக இருந்தால் அதுதான் எங்களுடைய வெற்றியாக இருக்கும். அதற்குத்தான் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய நம்பிக்கையான நிலைப்பாடு.
அதே போன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கூட இந்த 13வது அரசியலமைப்பு திருத்தத்தில் இருக்கக்கூடிய சில ஏற்பாடுகளை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு இணங்குவதாகவும், அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து வரும் பட்சத்தில் அதனை நிறைவேற்றுவதற்கான நகர்வுகளை முன்னெடுப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இருந்தாலும் கூட அனைத்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் மக்கள் பிரதிநிதிகளும் ஒன்றிணைந்து அந்த இடத்திற்கு செல்லாமையைத்தான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது அண்மைய போக்கில். அந்த வகையில் அனைத்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் மக்கள் பிரதிநிதிகளையும் ஒன்றிணைக்க வல்லவர் என்றால் நீங்கள் யாரை குறிப்பிடுவீர்கள்?
அதாவது தமிழ் அன்றொரு சக்தி இருந்தது, அல்லது ஏதோ ஒரு வகையிலே தமிழ் மக்கள் மீதான சந்திரிகாவினுடைய ஒரு ஆட்சியிலே தமிழ் மக்கள் மீதான தாக்கங்கள், குறிப்பாக பெண்கள் மீதான தாக்கங்கள் கூட அதிகரித்த பொழுது, குறிப்பாக என்னை பொறுத்தவரையில் கூட நாங்கள் எங்களுடைய கட்சி ஜனநாயக மக்கள் காங்கிரஸில் இருந்தவர்கள், அன்று ஜனநாயக மக்கள் முன்னணியில் இருந்தவர்கள் களமிறங்கி போராடி இருந்தோம். இன்று அந்த போராட்டங்கள் இங்கு இல்லை. எனவே அப்படியான நான் நினைக்கின்றேன், சில வேளைகளிலே தமிழர் மீதான தாக்கங்களை ஏற்படுத்தினால்தான் நீங்கள் ஒன்றுபடுவீர்களா என்பதை விடுத்து தமிழ் தலைவர்கள் ஒன்றுபட வேண்டும். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒன்றுபடுங்கள் நான் செயற்படுத்துகின்றேன் என்பது ஒரு ஒரு அதை ராஜ அரசியல் சாணக்கியம் என்று சொல்லவில்லை, அரசியல் தந்திரம் என்று சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் அதாவது எங்களுடைய அரசியலமைப்பிலே இருக்கின்றது. It is something கான்ஸ்டிடியூஷனில் இருக்கிற விஷயம் ஒன்று. அதை நடைமுறைப்படுத்துங்களேன். நடைமுறைப்படுத்தினீர்கள் தானே, வடமாகாண சபை இருந்தது தானே. எனவே அதற்கு தமிழ் தலைவர்கள் ஒன்றுபட்டு தான் மாகாண அரசியலமைப்பில் இருப்பதை செயற்படுத்த வேண்டும் என்று அல்ல. அப்படியான நல்ல சொல்லிலே சொல்லுவோம் என்றால் சாணக்கியம் என்று சொல்ல வேண்டும். அதை உண்மையாக சொல்வதென்றால் தந்திரம் என்று சொல்ல வேண்டும். கடந்த ஆண்டு தமிழ் சிங்கள புதுவருடத்திலே அரசியல் தீர்வை தருவேன் என்று சொன்னவர் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள். நான் என்றும் அவரை ஆதரிக்க தயார், அது வேறுபட்ட பிரச்சனை. ஆனால் அவரே என்ன சொன்னார்? 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பாராளுமன்றம் அதிகாரம் தர வேண்டும் என்ற ஒரு தானே 13வது திருத்தத்தை குழப்பி விட்டு விட்டார். அதன் மூலம் அது விமர்சிக்கப்பட்டது. எதுவுமே இல்லாத சாதாரணமாக வடமாகாணம் இயங்கியது. அவர்கள் யாரும் உரிமை கேட்டு போராடவில்லை என்று உரிமை கோரி அல்லது தமிழ் வேட்பாளரை போட வேண்டும் என்று சொல்கின்ற மாண்புமிகு முன்னாள் நீதியரசர் விக்னேஸ்வரன் அவர்கள் கூட முதலமைச்சராக இருந்தார். அப்ப அவருக்கு தெரியும் மாகாண சபை என்ன நடந்தது என்று சொல்லி. அதை சில குறைபாடுகள் இருந்தன தான், அதை நான் அவர்களை குறைபாடை சொல்ல முடியாது. என்றால் அவர் நீண்ட காலம் அரசியல் இருந்து வந்தவர் அல்ல. அவர் சில விஷயங்களை உண்மையான மனதோடு செய்ய விரும்பியிருப்பார், சாணக்கியமின்றி. அதனால் சில விஷயங்கள் நடைபெறாமல் போயிருந்தாலும் பல சட்டவாக்கங்கள் இடம்பெற்றன, அவருக்கு தெரியும். எனவே அதற்கு பாராளுமன்ற அனுமதியின் தேவையில்லை. பாராளுமன்ற அனுமதி பெற்றால் நீங்கள் கடந்த மாகாண சபையை நடத்தினீர்கள், அது அரசியலமைப்பின் ஊடானது. தமிழ் தலைவர்களும் பல விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர்நீதிமன்றம் சென்று தங்களுடைய விடயங்களை வெற்றி காண வேண்டும். அப்பொழுதுதான் பல விடயங்கள் செயற்படுத்தப்பட முடியும். அதனுடைய சட்ட வீரியம் மக்களுக்கு தெரிய வரும். அதனால் அது ரணில் விக்ரமசிங்காவாக இருந்தால் என்ன, சஜித் பிரேமதாசாவாக இருந்தால் என்ன, தமிழ் தரப்பு இந்த தேர்தலுக்காக கட்சி பேதங்களை மறந்து ஒன்றுபட்டு சஜித் பிரேமதாசாவுடனோ ரணில் விக்ரமசிங்காவுடனோ ஒரு ஒப்பந்தம் ஒன்று செய்ய வேண்டும். அதுதான் நமக்கு பிரயோசனமாக இருக்கும். அது நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் you can expose it to the world. அதை நாங்கள் உலகத்துக்கு எடுத்து காட்ட முடியும். அதை விடுத்து அபிலாஷைகளுக்காகவும் எங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காகவும் ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி சின்னத்தனமாக அரசியல் செய்யக்கூடாது என்று நான் நினைக்கிறேன்.
ஆம் நேர்களே, அந்த வகையில் இன்றைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் அரசியல் களத்தில் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஒரு ஆரோக்கியமான ஒரு நேர்காணலாக இன்றைய நேர்காணல் அமைந்திருந்தது. அந்த வகையில் மற்றும் ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.